இன்றைக்கி இப்போ தமிழ்நாட்டில் பேசிகிட்டு இருக்காங்க, ஆடு மாடு மேய்க்கிறது தாழ்வான தொழில் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நினப்பு இருக்குது. ஆடு மாடு மேய்க்கிறது வந்து தாழ்வான தொழில் கிடையாது. விவசாயம் தாழ்வானது அப்படின்னா ஆடு மாடு மேய்க்கிறதும் தாழ்வானது தான். விவசாயம் உயர்வானதுன்னா ஆடு மாடு மேய்க்கிறதும் உயர்வானது தான். விவசாயத்தோடு சேர்ந்தது தான் ஆடு மாடு மேய்க்கிறது. விவசாயம்னா அதோட உரமெல்லாம் தேவை. விவசாயத்துக்கு உரம் தேவை. அந்த உரம் எங்கேருந்து கிடைக்கும்? ஆடு மாடு மேய்ச்சா தான் உண்டு. ஆடு மாடுகளை வளர்த்தா தான் உண்டு. அதனால் ஆடு மாடு வளர்ப்பது என்பது ஒரு உயர்ந்த தொழில். அப்பயும் அதை தாழ்வான தொழிலாக நினைக்கிறாங்க. இப்போ எதற்கா இப்போ ஆடு மாடு வளர்க்குறதுல அந்த தொழிலில் என்ன நன்மை இருக்குது அப்படின்னா, திறந்த வெளியில் நம்ம வந்து வேலை வேலை பார்க்கலாம். அதுலேயும் நிறைய நுட்பங்கள் இருக்குது, நிறைய தொழில்நுட்பம் இருக்குது. திறந்த வெளியில் இருக்கலாம். ஒரு ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே உட்காந்துக்கிட்டு அந்த பெஞ்சிலே உட்காந்துக்கிட்டு எட்டு மணி நேரம் அந்த பெஞ்சிலே உட்காந்துக்கிட்டு வேலை செய்கிறத விட நீங்கள் திறந்த வெளியில் வேலை வேலை பார்க்கலாம். உங்கள் ஆடு மாடுகளை மேய்க்கிறது வந்து அப்போ மன அழுத்தம் இல்லாத ஒரு சுதந்திரமான உடல் உழைப்பு சார்ந்த ஒரு வேலை. நீங்கள் இன்னொருத்தருக்கு பயந்துக்கிட்டு வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி ஒரு சுதந்திரமான ஒரு சுயமரியாதை நிரம்பிய அதிக பணம் தருகிற ஒரு தொழில். அதிகமாக நீங்கள் உங்கள் வருமா உங்கள் வருமானத்தை நீங்களே தீர்மானிச்சுக்கலாம். உங்கள் மேலதிகாரி வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் ஏற்றுவார் ஆஃபீஸில் வேலை பார்த்தா. அது நீங்கள் ஆடு மாடு மேய்ச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் இன்னும் அதில் ஊக்கமாக செயல்பட்டீங்க அப்படின்னா உங்கள் வருமானம் இன்னும் பல மடங்காக அதிகமாகும். அதில் உரம், பால் எல்லாமே வந்து உங்களுக்கு பணமாக மாறுகிறது. அப்போ அப்படி இருக்க அப்படி இருக்கும்போது ஏன் அந்த ஆடு மாடு தொழிலை, ஆடு மாடு வளர்க்குறத வந்து தாழ்வாக நினைக்கிறாங்க? முதல்ல மேய்ச்சல் நிலங்கள் இங்கே வந்து நிறைய நிலங்கள் இருக்குது, தரிசாக கிடக்குது. நீங்கள் வந்து சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போங்க, இடையில ப இடப்பட்ட இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நகரத்துக்கு இடையில சென்னையை விட்டு வெளியில் வரீங்க, சென்னைக்கு செங்கல்பட்டுக்கு இடையில நிறைய காலி நிலம் கிடக்கும். செங்கல்பட்டை தாண்டுங்க, செங்கல் செங்கல்பட்டுக்கும் மதுராந்தகத்துக்கும் இடையில நிறைய காலி நிலங்கள் கிடக்கும். அதெல்லாம் விவசாய நிலமாக மாற்றுங்க. விளை நிலம், அதாவது மேய்ச்சல் நிலமாக மாற்றணும். அதில் தண்ணீர் தண்ணீர் பாய்ச்சணும். தண்ணீர் பாய்ச்சி புல்களை வளர விட்டு அதில் ஆடு மாடுகளை மேய்க்க மேய்ப்பதற்கு ஏற்றவாறு மாற்ற வேண்டும். இப்படி ஆடு மாடுகளை வளர்ப்பது ஏன் தாழ்வாக இருக்கும் பட்சத்தில் ஆடு மாடுகளை வளர்ப்பதில் இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குது. மேய்ச்சல் நிலங்கள் கிடையாது, மேய்ச்சல் நிலங்களில் புற்கள் இல்லை. அப்போ அதை நாம தான் உருவாக்கணும். உருவாக்குனா அதில் ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். ஒரு கோடி பேர், ஒரு ஐம்பது லட்சம் பேருக்காவது தமிழ்நாடு முழுக்க வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். நிறைய நிலங்கள் தரிசாக கிடைக்குது. அப்புறம் இன்னொன்று, அந்த ஆடு மாடு மேய்க்கிறத தாழ்வாக ஏன் கருதுறாங்க அப்படின்னா, ஆடு மாடு மேய்க்கிறது மட்டும் கிடையாது, நிறைய தொழிலை தாழ்வாக நினைக்கிறாங்க. லாரி ஓட்டுநராக இருக்கிறது, இப்படி நிறைய தொழிலை தாழ்வாக நினைக்கிற ஒரு ம கடை, ஒரு மளிகை கடை வச்சுருக்கிறது ஏன் தாழ்வாக நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏன் தாழ்வாக நினைக்கிறாங்கன்னா, அதாவது படிச்சுட்டு செய்கிற வேலை தான் உயர்ந்தது, படிக்காமல் நீ எவ்வளோ பெரிய வேலை செஞ்சாலும் அது தாழ்வானது தான் அப்படிங்கிற கருத்து மக்கள்கிட்ட இருக்குது. நீ படிக்காமல் ஒரு நிறைய சூப்பர் மார்க்கெட்டே வச்சு அல்லது நீ நிறைய கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சாலும் அந்த தொழிலை தாழ்வாக தான் நினைப்ப. அந்த அவர் படிக்கலை படிக்கலைன்னு தான் சொல்லுவாங்க. அவருக்கே படிக்காத, நாம் படிக்கலைங்கிற எண்ணம் தாழ்வு மனப்பான்மை அவர்கிட்ட இருக்கும்.
அப்போது எந்த ஒரு தொழிலை செஞ்சாலும் அதுக்கு ஒரு படிப்பு இங்கே இருக்கணும். ஆடு மாடு மேய்க்கிறது ஏன் தாழ்வான்னு நினைக்கிறாங்க? அதுக்குன்னு ஒரு படிப்பு கிடையாது. படிக்காமல் செய்கிறவங்க தொழில் செய்கிற தொழில், படிக்காதவர்கள் செய்கின்ற தொழில் தான் ஆடு மாடு மேய்க்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ படித்தாதான் ஆடு மாடு மேய்க்க முடியும் அப்படின்னா படிப்பு, அதுக்கு ஒரு படிப்பு இருக்கணும். என்ன படிப்பு இருக்கணும்? ஆடு மாடுகளை ஆடு மாடுகளுக்கு என்னென்ன நோய் வரும், எந்தெந்த பருவத்தில் என்னென்ன நோய் வரும், எந்தெந்த ஆடு என்னென்ன உணவை சாப்பிடும், செம்மறி ஆடு என்ன உணவை சாப்பிடும், வெள்ளாடு என்ன உணவு சாப்பிடும், வெள்ளாட்டுக்கும் செம்மறி ஆட்டுக்கும் என்ன வித்தியாசம், இந்த இப்படி அதுக்கு நோய் வந்தால் என்ன பண்ணணும், இதுக்கு நோய் வந்தால் என்ன பண்ணணும், மாட்டை எப்படி வளர்க்கணும், எருமை மாட்டுக்கு என்ன எப்படி வளர்க்கணும், எருமை மாடுனா என்ன, பசு மாடுனா என்ன, இப்படி மேய்ச்சல் நிலங்கள், எந்த புல், அருகம்புல், இப்படி அது சார்ந்து நிறைய விஷயம் இருக்குது. அதுக்கு என்ன நோய் வரணும், அதோட உரத்தை எப்படி பசுமை சாணமாக மாற்றுறது. இப்போ வந்து ஆடு மாடு மேய்க்கிறீங்க, அது பாட்டுக்கு சாணி போட்டு போகுது, அந்த சாணியெல்லாம் கலெக்ட் பண்ணணும், அதெல்லாம் சேகரித்து அந்த ஆட்டு புழுக்கை போடுது, அந்த புழுக்கையெல்லாம் சேகரித்து அது எவ்வளோ பெரிய விஷயம் அந்த புழுக்கை, அதை அதை பணமாக மாற்றலாம். அப்போ அந்த புழுக்கை அந்த சாணியெல்லாம் சேகரிக்கிறதும் ஆடு மாடு மேய்க்கிறதுல ஒரு தொழில். அதை வச்சு ஒரு உரமாக மாற்றுறது, உரமாக பிஸ்னஸ் விற்கிறது, இப்படி அது சார்ந்து பெரிய படிப்பே இருக்குது. அப்போ அதுக்கு ஒரு கோர்ஸ் வைக்கணும், ஒரு பயிற்சி, ஒரு படிப்பை வச்சு அதில் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் நீ ஆடு மாடு மேய்க்கணும் அப்படின்னா அப்போ அந்த ஆடு மாடு மேய்க்கிற தொழில் உயர்வானதாக மாறிவிடும், படித்தவர்கள் செய்கின்ற தொழிலாக மாறிவிடும். இன்றைக்கே நம்ம ஏன் விவசாயத்தை தாழ்வாக நினைக்கிறோம் அப்படின்னா, விவசாயம் என்பது படிக்காதவர்கள் செய்கின்ற ஒரு தொழில் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. அதனால தான் விவசாயத்தை தாழ்வாக நினைக்கிறாங்க. படித்தாதான் நீ விவசாயம் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க, விவசாய தொழிலை உயர்வானாக உயர்வான தொழிலாக பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் படிக்காதவர்கள் எந்த தொழில் செஞ்சாலும் அது தாழ்வான தொழில் அப்படிங்கிறது தான். அரசியலே இன்றைக்கி ஏன் தாழ்வாக தெரியுது? அது ஒரு அதுக்கு படித்தவங்க போக மாட்டேங்கிறாங்க. காரணம், படிக்காதவர்கள் அங்கே ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறார்கள், அதிகாரம் செய்கிறார்கள். அதனால தான் அரசியல் மட்டமாகி போய்விட்டது. இப்படி அப்போ நம்ம வந்து படித்தாதான் நீ அரசியலுக்கு போக முடியும், படித்தாதான் விவசாயம் பார்க்க, எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் நீ அது சார்ந்து ஒரு படிப்பை இங்கே உருவாக்கி அதை படித்தாதான் நீ விவசாயம் பார்க்க முடியும், படித்தாதான் ஆடு மாடு மேய்க்க முடியும் அப்படின்னா படித்தவர்கள் செய்கிற தொழிலாக ஆடு மாடு மேய்ப்பது மாறும்போது அதை யாரும் தாழ்வாக பேச முடியாது. நீ என்ன படிச்சிருக்க, அதுக்கு ஒரு படிப்பு, ஆடு மாடு மேய்க்கிற தொழில் அப்படின்னா ஆடு ஆடுக்கு என்ன இங்கிலீஷ் ஏதோ ஒன்று பிஏ எம்ஏ மாதிரி எம்ஏ ஆடு மாடு மேய்க்கிறது, ஆடு மாடு மேய்க்கிறதுல நான் மாஸ்டர் டிகிரி, இந்த மாதிரி வச்சு அது சார்ந்து நிறைய அதை எப்படி பணமாக மாற்றுறது அப்படி அந்த மாதிரி பண்ணும்போது தான் அதை உயர்வானதாக பார்க்கப்படும். படிக்காதவர்களின் செய்கிற தொழில் தான் ஆடு மாடு மேய்க்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. படித்தாதான் நீ அந்த தொழிலை வெற்றிகரமாக செய்ய முடியும், படித்தாதான் எந்த ஒரு ஆளும் வெற்றிகரமாக செய்ய முடியும். ஒவ்வொரு ஆட்டுக்கும் அதுக்கு வந்து நம்பர் பிளேட் நம்பர் பிளேட்டு போடணும், அப்புறம் வந்து அது எங்கே மேயுது, ஜிபே ஜிபேலாம் மாட்டணும், எங்கேயாவது வழி தப்பி போ, இந்த மாடு எங்கே போகுது, இந்த நம்பர் உள்ள மாடு எல்லா மாடும் வந்துருச்சா, இந்த நம்பர் உள்ள மாடு அந்த சர்க்கிள்குள்ளே வெளியே போயிடுச்சு, ஜிபேயில் பார்க்கணும், அதாவது கூகுள் மேப்பில் பார்க்கணும். ஒரு மா ஒரு மாடு வந்து நம்ம சர்க்கிளை தாண்டி வெளியில் போயிடுச்சு, காணலை, எங்கே போயிடுச்சுன்னு பார்க்கணும், இந்த இடத்துல தான் இருக்குது, இந்த இடத்துல பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க, ஏ திருடிட்டாங்க அப்படி நம்ம வந்து அதை வந்து ஒரு படிப்போடு தொடர்புபடுத்தணும். இதெல்லாம் வெளிநாட்டில் இருக்குது அந்த மாதிரி. அதனால தான் அப்படி இல்லாமல் இந்த படிக்காதவங்க செய்கிற தொழில் அப்படிங்கும்போது அதில் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கும்போது தான், அதில் ஒன்றுமே இல்லை, அதை மேய்க்கிறத தவிர வேறு ஒன்றுமே கிடையாது அப்படிங்கும்போது தான் அது மட்டமாக பார்க்கப்படுகிறது. அதில் நிறைய விஷயம் இருக்குது. இப்போ ஒரு ஆடு மாடு மேய்க்கிறது கூட மிகப்பெரிய விஷயம் இருக்குது அப்படிங்கிற அந்த மாதிரி அப்படி பார்க்கும்போது தான் அதை வந்து உயர்வாக பார்ப்பாங்க. அந்த இப்போ ஆடு மாடை மேய்ச்சிட்டு போகிறீங்க, அது புழுக்க போடுது, சாணியை போடுது, கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அதை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு இது வைக்கணும். அல்லது ஒவ்வொரு ஆட்டுக்கும் பின்னாடி ஒரு பை மாதிரி வச்சிடணும். அது கல அது புழுக்க போட்டுச்சுன்னா அதெல்லாம் சேகரிக்கணும். அப்புறம் சாயந்தரம் மேய்ச்சி முடித்தோடனே அந்த பையை எடுத்து அந்த உரத்தை சேகரிக்கணும். அதுக்கெல்லாம் பயங்கர மதிப்பு, ஆட்டு புழுக்கைகளுக்கெல்லாம் செம மதிப்பு. அதுபோல் மாட்டுச்சாணி, மாட்டுச்சாணிக்கு பின்னாடி பை வைக்க முடியல, அல்லது வைக்கி வச்சு பார்க்கலாம். அந்த மாதிரி நிறைய முயற்சிகள் இருக்குது. அதோட சிறுநீரை கலெக்ட் பண்ணலாம். வ அந்த சிறுநீர் வந்து இப்போ மாடு சிறுநீர் ஊற்றுதா, அந்த பையில் ஒரு ஒரு சின்னதாக ஒரு இப்போ ஒரு ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டரு சிறுநீர் போகுமோ அத்தனை லிட்டரு ஒரு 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 பாட்டில் ஒன்று வச்சிடணும். பாட்டில்னா பிளாஸ்டிக் பாட்டில் வச்சுட்டா அந்த சிறுநீரை கலெக்ட் ஆகிடும். அதை கலெக்ட் ஆகி அதை சேகரித்து உரமாக மாற்றணும். இப்படி படித்தவர்கள் அந்த தொழிலை செய்யும்போது தான் இந்த மாதிரியான மாற்றங்கள் அங்கே நடக்கும். அப்போ அது பயங்கரமான தொழில், ஜாலியாக இருக்கும். யாருக்கிட்டேருந்து வேலை பார்க்க தேவையில்ல, நல்லா நடக்கலாம், ஓடலாம், நடக்கலாம், படுத்து தூங்கலாம், தூங்கணும்னா தூங்கலாம், யாருக்கும் பயப்பட தேவையில்ல, சுதந்திரமான தொழில். அதே நேரத்தில் அறிவுபூர்வமான தொழில். அதுக்கு அரசாங்க ஒத்துழைப்பும் தேவை. நல்ல மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கணும். மேய்ச்சல் நிலங்களை புற்களை வளர வைப்பதற்கு தேவையான நீர் வளத்தை, நீர் ஆதாரத்தை உருவாக்க வேண்டும். இப்படி பல வே அப்போ வந்து ஆடு மாடுகள் தண்ணி குடிக்கிறதுக்காக அங்கங்கே சின்ன சின்ன குளங்களை உருவாக்கணும். அங்கே தண்ணீர் தேங்கும். மழை பெஞ்சதுன்னா அங்கே தண்ணீர் தேங்கும். ஒரு இருபது அடி ஆழத்துக்கு ஒரு இருபது அடி இருபது அடி சுற்றளவு, இருபது சுற்றளவு, இருபது அடி ஆழம், அப்படி சின்ன சின்ன கிணறுகளை மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கணும். அப்போ மழை பெய்யும்போது அதில் தண்ணீர் தேங்கும். இப்படி சூப்பராக பண்ணலாம். பண்ணும்போது ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு அவன் போட்டி போடுவாங்க. நான் ஆடு மாடு மேய்க்கிறேன்னு சொல்லி பெருமையாக பேசுவாங்க. ஏன்னா அதில் நிறைய வருமானம் வரும். ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கூட சம்பாதிக்கலாம். இன்றைக்கி ஆடு மாடுகளை வளர்க்குறத நம்ம வந்து தாழ்வாக நினச்சதுனால தான், ஆடு மாடு வளர்க்குற தொழில், மேய்க்கிற தொழில், அதை தாழ்வாக நினச்சனால தான் அந்த தொழிலே இப்போ இல்லை. தமிழ்நாட்டில் அழிஞ்சு போச்சு. ஆடு மாடுகளை மேய்க்கிற தொழிலுங்கிறது வந்து அதை வந்து அதை ஆடு மாடுகளை மேய்க்கிறதுனா கும்பலாக மேய்ப்பாங்க. சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஆட்டு மந்தைகள் உண்டு. அப்போல்லாம் மக்கள் தொகை கம்மி. அப்போ ஒவ்வொரு கிராமத்துலேயும் பார்த்தீங்கன்னா முந்நூறு மாடு, இரநூறு முந்நூறு மாடுகள் இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் பெரும்பாலான வீடுகளில் மாடு இருக்கும். அந்த மாடுகளை எல்லாம் மேய்க்கிறவர் ஒருத்தர். சாயந்தரம் காலையில் கூட்டிகிட்டு போயிட்டு சாயந்தரம் வந்துடும். அந்த மாதிரி ஒரு தொழில் அங்கே நடந்துகிட்டு இருந்தது. ஒவ்வொரு கிராமத்துலேயும் நடந்தது.
ஒரு கும்பலாக ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு அப்படி ஒரு தொழில். அன்றைக்கி அந்த தொழிலே காணாமல் போச்சு, அந்த தொழிலே அழிஞ்சு போச்சு, ஆடு மாடுகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு, மக்கள் தொகையை பெருகிருக்கு. அதுக்கேற்றால் போல் அந்த தொழிலும் இன்னும் பெருகிருக்கணும்ல. காரணம் என்னென்னா, அது படிக்காதவர்கள் செய்கிற தொழில் அப்படிங்கிற அந்ததுனால அதை தாழ்வாக நினச்சதுனால இன்றைக்கி ஆடு மாடுகளை வளர்ப்பது ஊக்கம் இல்லாமல் போய்விட்டது. அதனால என்ன ஆகுதுன்னா, நமக்கு சாணம் சாணம் கிடைக்கிறது இல்லை, சாணி வந்து இன்றைக்கி கிடைக்கிறது, உரம் கிடைக்கிறது இல்லை, ஆட்டு புழுக்கைகள் கிடைக்காது. அதனால இன்றைக்கி ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள் வந்து விட்டது. ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள் வந்ததால் என்னாச்சு, நமது உணவின் தரம் குறைஞ்சி போச்சு, மண்ணின் வளம் குறைஞ்சி போச்சு. பூச்சிக்கொல்லி மருந்தை மண்ணில் அடித்து மண்ணில் உள்ள நுண் நுண்கிருமிகளெல்லாம் கொன்னுடுறாங்க. அப்போ இந்த கார்ப்பரேட்டுக்காக தான் நம்ம வந்து நம்முடைய தாழ்வு மனப்பான்மை. அதனால் என்ன பண்ணோம், அதை படிக்கிற ஒரு தொழிலாக மாற்றணும். படித்தவங்க தெ செய்கிற ஒரு தொழிலாக ஆடு மாடு மேய்க்கிற தொழிலை மாற்றும்போது தான் நாம் வந்து அந்த தொழிலை மீட்டெடுக்க முடியும். இன்னொன்று வந்து நம்மக்கிட்ட ஆங்கில மோகம் இருக்குது. நம்மளை தாழ்வாக நினைக்கிறது, நம்ம மொழியை தாழ்வாக நினைக்கிறது, தமிழ்நாட்டில் வாழ்வதை தாழ்வாக நினைக்கிறது, ஒரு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகணும், ஒரு ஆங்கிலம் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, விவசாயம் பார்க்கக்கூடாது, விவசாயத்தை தாழ்வாக நினைக்கிறது. இப்படி நம்மக்கிட்ட ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. அந்த தாழ்வு மனப்பான்மை தான் இந்த மண் சார்ந்த மண்ணோடு தொடர்புடைய விவசாயத்தை தாழ்வாக நினைக்கிறோம், மண்ணோடு தொடர்புடைய இந்த மொழியை, தமிழ் மொழியை பேசுவதை தாழ்வாக நினைக்கிறோம். அந்த மண்ணோடு தொடர்புடைய தொழிலான ஆடு மாடு மேய்ப்பதையும் ஆடு மாடுகளை மேய்ப்பதையும் தாழ்வாக நினைக்கிறோம். அதனால் நமக்கு ஊட்டச்சத்து பற்றாக்குறை. இன்றைக்கி வந்து ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளால் உற்பத்தி செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடுகிறதால் நமக்கு ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படுகிறது. அதுக்கு நம்ம தாழ்வு மனப்பான்மை தான் காரணம். அதனால் ஆடு மாடு மேய்க்கிற தொழிலை நாம் மீட்டெடுக்கணும் அப்படின்னா படித்தவர்கள் செய்கிற ஒரு தொழிலாக அதை மாற்ற வேண்டும். தாய் தா தாய்மொழி பற்று வேணும். தாய்மொழியில் வழியில் நாம் கல்வி கற்க வேண்டும். அப்போ தான் நம்மக்கிட்ட இருக்கிற தாழ்வு மனப்பான்மை போகும். தாய்மொழியை உயர்வாக நினைக்க வேண்டும், அந்நிய மொழியை உயர்வாக நினைக்கக்கூடாது, அது ஆங்கிலமாக இருந்தாலும்.